Hi friends, Karthigai Deepam சீரியலில் சின்னதாக ஒரு ப்ரொமோ review தான் பார்க்க போகிறோம். தீபா வந்து நம்ம இப்படியே உட்காந்துருந்தோன்னா அங்கே கல்யாணம் முடிஞ்சிரும், எப்படியாவது இங்கேருந்து நைஸாக தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிங்க கொஞ்சம் அசர்ற நேரமாக பார்த்து க கவனிக்காத நேரமாக பார்த்து அப்படியே தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கைய கட் கையில் உள்ள கட்டெல்லாம் அவுத்து விட்டுட்டு அப்படியே பொறுமையாக நடந்து போகிறாங்க. அதை வந்து ஒரு ரவுடி வந்து பார்த்துட்றாங்க. அந்த நாலு பேரில் ஒருத்தர் பார்த்துட்றாங்க. அவங்கள உடனே கட்டையால் அவங்க அடிச்சுட்டு அங்கேருந்து தப்பிச்சு போய் மெயின் ரோட்டுக்கு போயிடுறாங்க. எப்படியாவது போகணுன்னு சொல்லி மெயின் ரோட்டுக்கு போயிடுறாங்க. அந்த ரம்யா ஆளுங்க வந்து அந்த பொண்ணு தப்பிச்சு போகிறா, எப்படியாவது பிடிச்சாகணும் அப்படின்னு பின்னாடியே துரத்திட்டே போகிறாங்க. ஆளுக்கு ஒரு திசையாக போகிறாங்க. இந்த பக்கம் தர்மலிங்கத்திட்ட அந்த ஜோசியர் வந்து பேசுகிறாரு. உங்கள் பொண்ணு வாழ்க்கை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி இந்த கல்யாணத்தை நடத்துகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே தர்மலிங்கம் வந்து யோசித்து பார்த்துட்டு நான் போய் தீபாட்ட சொன்னால் தான் இந்த கல்யாணத்தை நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீபாட்ட பேசலான்னு போய் போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரியா வந்து இந்த தீபா மாதிரி மாஸ்க்கு போட்டுட்டு நிற்கிறாங்க. போய் இவங்க சொல்கிறாங்க, இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்திடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. இந்த கல்யாணம் நடந்தால் அபிராமி அம்மா உயிருக்கு ஆபத்துது, அதனால் நிறுத்திடுவோம் தீபா அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து வாழ்ந்து முடிச்சிட்டாங்க, நான் வந்து க கல்யாணம் இந்த தரம் நடந்தே ஆகணும், கார்த்தி வந்து என் கழுத்தில் தாலி கட்டியே ஆகணும் அப்படின்னு தீவிரமாக சொல்லிடுறாங்க. என்ன தீபா நீ ஏன் அப்படி பேசுறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் நான் தான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அண்ணே தர்மலிங்கம் யோசிச்சுக்கிட்டே வராரு. அவர் போனோடனே ரம் ரியா வராங்க. ரியா வந்து அந்த மாஸ்கை கழட்டி ரம்யாட்ட கொடுக்குறாங்க. சீக்கிரம் கொடு, முகூர்த்தத்துக்கு நேரமாச்சு, நான் போட்டுக்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி ரம்யா வாங்கி முகத்தில் போட்டுடுறாங்க. இந்த மாஸ்கை மாற்றி கழட்டி போடும்போது அம்பிகா வந்து எல்லாத்தையுமே பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு என்ன தீபா மாரியே இருக்குது, நீ யாருமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் இப்படி கல்யாணம் ஆனவர் வந்து திரும்ப கல்யாணம் பண்ணிக்கன்னு நினைக்கிற, என்ன இது உனக்கு தப்பாக தெரியலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் வந்து எனக்கு தான் முன்னாடி கார்த்தியை பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ரம்யா சொல்கிறாங்க. நான் போய் இப்போ ரம் அபிராமி ஃபேமிலிகிட்ட எல்லார்ட்டையுமே சொல்லி இந்த கல்யாணத்தை முதல்ல நிறுத்தணும்னு போகலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ அவங்கள அப்படியே பிடிச்சி கட்டிலு கீழே அப்படியே கட்டி வச்சிடுறாங்க. இந்த பக்கம் ரம்யா வந்து தீபா போலவே மாறி முகூர்த்த புடவையை கட்டிட்டு கீழே மண்டபத்துக்கு போயிடுறாங்க. இந்த பக்கம் அபிராமி வந்து எங்கே அம்பிகாவையே காணோம் அப்படின்னு சொல்லி தேடுறாங்க. இதோட இந்த ப்ரமோவை முடிக்கிறாங்க. Thanks for வாட்சிங்.